டிவியில போடுறீங்களா? டிவில
ராஜா ராஜர்கள் நெஞ்சம் ராஜன் வீரப்பொருவாசாகினார் மேகராஜன். வீர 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 வீரப்பொருவாசாகினார் மேகராஜன். சபாஷ். என்னவா?
கையளவே நெஞ்சத்தில கடலளவே அசமச்சான். கையளவே நெஞ்சத்தில கடலளவே அசமச்சான். அளவே எதுமில்ல அதுதான் கடல் மச்சான். அளவே எதுமில்ல அதுதான் கடல் மச்சான். நம்ம ஒன்னா சேர்ந்தாலும் சேரா விட்டால் கலப்பே கொல்ல மையா. சொய் சொய் உங்க அம்மா சொய் சொய், உங்க அக்கா சொய் சொய், உன் தங்கச்சி சொய் சொய், உன் பொண்ணு சொய், உன் மாமியார் சொய், மிளகா சொய், உங்க அம்மா சொய் சொய் சொய். ஒரு பயிர் வேணாம் போடா. எப்பா ஓடு பள்ளியா இங்கே உதப்பட்டு போடு நான் பாறான்.
ஐ
ஏய் சுத்தம் பண்ண பையா, இன்னும் பெரிய இதாக வச்சுக்கிறேன். யோ ஏன் நடிக்கிறீங்க? மூஞ்சி வச்சுறேன். வாயா, உனக்கு எவ்வளோ சம்பளம்?
ஆயிரம் ரூபாய்.
எனக்கு
ஆயிரத்தி ஐநூறு.
அப்படியே உனக்கு ஆயிரத்தி ஐநூறு, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு.
ஆ ஆ
என்னை அடிக்கிறேன்னு ஐயப்பன் இரநூறு வருஷம் கொடுக்க போறாரா? இல்லை.
ஆ ஆ இல்லை, கொடுக்க போறது இல்லை.
நம்ம பணியார் கொடுக்க போறாரா? இல்லை. யாருமே கொடுக்க பார்த்தல. உனக்கு அது ஆயிரத்தி ஐநூறு, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு.
ஆ
மொத்தம் சோத்தம் நான் ஆட்டு பையா.
வாய் வச்சுன்னு கம்முன்னு இருக்கணும்.
ஆ
டேய்,
என்னத்தான்னு சொல்லலாம்.
பூலோகம், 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 புவர்ணலோகம், சுவர்ணலோகம், தனலோகம், தபலோகம், தபலோகம், சத்தியலோகம், அந்த மாயலோகம் என்று சொல்லக்கூடிய மேல்லோக ஏழு.
ஆ ஆ பூலகம், புவர்லகம், சுவர்லகம், தவலகம். ஆமா. சத்தியலோகம். ஆமா. மேல் லோகம் ஏழு.
அதல நான் எங்க உமாலத்துல
எதுல? ஆ உங்க அம்மா இருக்குதா?
அதல விதல நிதல சுதல
அதுல, இதுல, சுத்துல,
சுதல தராத்தல மகாத்தல
சுதுல, தருதல, மகத்த.
பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழோக ஏழு.
ஆமா. ஏழு.
இந்த ஈரேழு பதினாலு லோகத்திலும் கிளை லோகம்.
ஆ கிளை லோகம், கிளை லோகம்.
என்னது? கிளை லோகம்.
ஆமா.
இந்த கிளை லோகம் மேகலோகம்.
ஆ மேகலோகம்.
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆ ஆ
நீதியோடும் நேர்மையோடும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற முறையிலே மக்களை மக்களாக பாவித்து ஆட்சி செய்து வருகின்றவர் மேகராஜன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ மேகராஜே.
எனது நாடுன்னா
இறந்துன்ற நாடு.
கண்மேட்டி பையன் எந்த தொன்று நாடா தேவியா?
வேற என்ன நாடியா? ஆ
மேகலோகம்.
மேகலோகம்.
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் என்னுடைய மனைவி.
மேகராஜன் நம்மளோட மனைவி.
ம் நான் ரெண்டு மூச்சு போட்டேன், நீ ஒரு மூச்சு போட்டுக்கிற.
எப்படி?
ஏமா
இரு சந்தேகம் இல்லாம கேக்குறேன். ரெண்டு மூச்சு போட ஒரு மூச்சு போடுறிய, ரெண்டு மூச்சு மூணு மூச்சான்றியா?
ஆ
எந்த கல்யாணத்துல ஆம்பளை மூணு மூச்சு போடுறான் கரெக்டா சொல்லுங்க. போட மாட்டான். ரெண்டு மூச்சு தான் போடுவான். மூணா மூச்சு யார் போடுறது?
ஒரு மூச்சு நாத்தனாரு.
நாத்தனாரு. நீ அப்ப நான் நாத்தனார் நினைச்சுக்கோ பொண்டாட்டிக்கா.
அகடாக அகடா கூட பேசாதடா. என்னுடைய மனைவி கொடிக்கா தேவி.
மனைவி ஆ
கொடிக்கா தேவி
கொடிக்கல தேவி. ஆ ஆ
எங்களுடைய இருவருடைய சுகபாகத்திலே பிறந்தவர் இடிமன்னன்.
ஆ ஆ அம்மா கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் பைத்தியம். அப்பப்போ கொஞ்சம்
ஏய் எப்படியா யாருக்கு பைத்தியா?
நாளைக்கு போயிடுவோம் கீப்பார் ஆக்சிடென்ட்டுக்கு. சும்மா அப்பப்போ அவர் அவருக்கு புட்டு வேற, அப்பப்போ கொஞ்சம் ஒதுக்கணும், இல்லை பேண்ட்டில் மாட்டிக்கும்.
கண்மேஷி பையா. ஏய், இருவருடைய சுகபாகத்திலே ஒரு மகள் ஒன்று பிறந்தாள்.
ஆ மகன் பேர் இடிமன்னன், மகள் பேர் ஆ மின்னால் வலிக்குமா?
ஆமா, மகள் பேர் மின்னல் ஒளி. டேய், மின்னல் ஒளி.
மின்னால் வலிக்குமா?
டேய், என்னது மின்னல் ஒளிக்குமா?
மின்னால் இல்லைன்றியா?
ஏமா இவனை அடிக்கலாமா அடிக்கூடாதா?
கொப்பரடியா?
என்ன சொன்னாலும் அடிக்கூடாது கண்மணி.
அதுதான் எங்க வீட்டுல செலவு மிச்சம். பிறந்த நாளுக்கோ இறந்த நாளுக்கோ ஒரே வாட்டி கும்பிட்டுருவாங்க. போ வாயா உட்காரா. சீட்டு கடைக்கல எவ்வளோ கஷ்டப்பட்டு பாவம். வீட்டில் வீட்டில் ஒரு அணை எடுத்து வரணும்.
ஏய்,
கவுத்துருக்கா.
மேகத்தை எல்லாம் ஒன்றாக கூட்டுவேன்.
ஆ ஒன்றாக கூட்டுவார்கள்.
நாங்க இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது.
நீங்க இல்லைன்னா உலகம் இல்லை.
ஆமா, சாப்பிடுவதற்கு என்ன வேணும்?
எப்படி சொல்ற?
சாப்பிடுற என்ன வேணும்?
சாப்பிட்றதுக்கு அரிசி,
வேற
சாப்பாடு, ரைஸ், அன்னம்.
வேற அப்புறம் உங்க அம்மா தாலியா இருக்கும் கண்மணி.
ஆ என்ன சொன்ன?
தண்ணி இல்ல, உங்க அம்மா தாலியா இருக்கும்.
எங்க அம்மா தாலி அறக்க முடியாது.
ஏன் இறக்க முடியாது?
இந்த ஊர்ல இல்ல, எந்த ஊர்ல இருந்து வந்தா கூட எங்க அம்மா தாலி அறக்க முடியாது, முடியாது.
ஆ, ஏன்டா இறங்க முடியாது? ஏன்?
ஏன்னா எங்க அப்பா முண்டிச்ச கல்யாணம் பண்ணினாரு.
ஆ, கேளுமா, உன் பொண்டாட்டி தாலி அறுத்து விடுவேன்.
வாய்ப்பு இல்லை, முடியாது.
ஏன் ஏன்?
அப்படி நீங்கெல்லாம் கூத்துக்கார சொல்லி நினைச்சுதான் நான் ஒரு தாலியும் எங்க மச்சான் ஒரு தாலி கிடைச்சிக்கிறேன்.
ஆ ஆ,
பொண்டாட்டி கேட்டுறேன்.
அதனால
நான் செத்துட்டா என் தாலி அறுத்தா கூட என் மச்சான் தாலி எப்படியா இருக்கும்?
ஆ
என் மச்சான் செத்துட்டா எங்க மச்சான் தாலி அறுத்தா கூட என் தாலி எப்படியா இருக்கும்?
ஆ, இந்த நாட்டுல இருந்தா என்னம்மா புண்ணியம் இவனுங்க? ஏமியா
எனக்கு
என்னடா
அம்மா ஐயா பேர் திருமலை வாத்தியார், ஊரு வந்து தக்கோலம். கை கொடுங்க ஐயா. வாத்தியார் இவர் வந்து எப்படி தெரியுமா, நல்ல மனுஷமா. பார்க்க தப்பா நினைக்காதீங்க. கூத்துக்கு வரும்னு சொல்லுவாரு, அப்புறமா உடம்பு சரியில்லைன்னு சாகு சொல்லி நின்றுவாரு. நல்ல மனுஷன். ஏமா என்னை போல ஆளுக்கு எத்தனையோ பேர் கூத்து கத்துத்தாரு. இப்படி பாடணும், இப்படி பேசணும், இப்படி ஆடணும்னு. ஐயாக்காக ஒரு வாட்டி சின்னதா நீங்க எல்லாம் கை தட்டுங்க ஒரு வாட்டி. எனக்கு ஒரு சின்ன ஆசை,
என்னடா ஆசை?
சரிங்களா?
ஆ ஆமா, ஆ
பாட்டு கேட்டேன் கற்றுக் கொடுத்தீங்க, டான்ஸ் கேட்டேன் கற்றுக் கொடுத்தீங்க, எப்படி பேசணும்னு கேட்டேன் கற்றுக் கொடுத்தீங்க.
கத்து கொடுத்தான்.
எனக்கு சின்ன ஆசை, இதெல்லாம் கற்றுக் கொடுத்த எனக்கு உனக்காக நான் ஒன்று செய்யணும்.
என்ன ஆசை? ஆ, என்ன செய்ய போற சொல்ற?
உன் பொண்டாட்டி செய்யறேன்,
என்ன செய்ய போற?
அது வேணாம்.
ஆ,
எனக்கு சின்ன ஆசை நிறைவேற்றுறீங்களா?
என்ன ஆசை?
அந்த அம்மா போல எப்ப நீ அந்த போட்டோல வர போறியோ சாமி?
டேய், இது வேடா ஆசை.
என் அடிச்சு பாய் தொல்லுறான் போ.
சரி, இருந்தாலும் மேகத்தை எல்லாம் ஒன்றாக கூட்டுவேன்,
ஆ ஆ ஆ கூட்டுவார்கள்.
ஒன்றாக கூட்டுவேன்.
ஆமா.
டேய், என் மகன் இடிப்பான் வானத்தடா இடிப்பான்.
ஆ மகன் என்னத்தா வானத்தியா? ஆ
என்னுடைய மகன் மின்னுவான்.
ஆ மின்னுவாள்.
ஆமா, என் பொண்டாட்டி பேய்வா.
ஆ என்னத்தா மூத்தத்தியா?
மயடாடியா.
ஓ மலையா, சாரி.
மேகலோகத்தில் நாங்கள் செய்கின்ற வேலை இருந்தாலும் நான் எப்பேற்பட்டவன்?
ஆ ஆ ஆ எப்ப
அந்த தேச தேசாதிபதி இதை வந்து போட்டு
ஓ மகாராஜா, ஓ மகாராஜா வந்தாயா? இந்த காவல் ஒரு செய்தி சொல்வேன் கேப்பாயா? ஓ மகாராஜா, ஓ மகாராஜா வந்தாயா? இந்த காவல் ஒரு செய்தி சொல்வேன் கேப்பாயா? ஆயிரங்காலத்து பயிர் நீ என்னடா என்னிடம்?
ஆயிரம் காலத்து பயிர நீ என்னடா
ஆயிரங்காலத்து பயிர் நீ இறங்கி புடியம் உயிர் உயிர்.
ஏய், அப்படி சொல்லு. சரி, எப்பேற்பட்ட பலம் அந்த அசதிக்கும் செழிக்க அதிக பலம் உடைய அசதிக்கும் செழிக்க அதிக பலம் உடைய வீரம் கொருவனாகிட வீரம் கொருவனாகிட வீர வீர வீர
சொல்லுங்க. எங்க ராஜா வீரமான ராஜா, எங்க ராஜா வீரமான ராஜா, இவர் நாட்டுக்குள்ள இவர் வீட்டுக்குள்ள பொம்பளை பொறுக்கி போயிட்டார்.
யாரு பொம்பளை படிக்கிறா? ஏய்,
என் மேல அடி வச்சேனா எங்க எங்க அப்பா வந்து கேட்பாரு, எங்க பெரியப்பா வந்து கேட்பார்.
உங்க அப்பா யாரு? இட்டுன்னு வா.
சாமியாரா
பெரிய பாக்குறாராமா?
என்னடா மச்சான்?
நான் பெரியப்பா உங்களுக்கு மச்சான்ற பாரு, என்ன முறைப்பாரு. அட மானம் கட்ட.
யார் மானம் கட்டுவேன்? ஏன்டா ஆயிர? ஏண்டா எதுக்கு ஆயிர? நீ எதுக்குடா ஆயிர? என்னடா சொல்ற? என்ன புரியுதா நீ சொல்றது?
சும்மா தான் வந்தேன், என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறான்.
ஆ கூட்டு கூட்டு அடிக்கிறேனா?
அடிக்கிறதுக்கு ஆள் அடி கேட்கறான்.
ஆ ஆ
நீ போய் யாரு என் அண்ணன் பையன் அச்சன் போய் கேளு.
யார் அண்ணன் பையன் ஆச்சுன்னு கேட்கவா?
ஆ இப்போ கேளு. மூஞ்சி மேலே ஏறி மூக்கு மேலே குத்துன்னு சொல்லு, மூக்கு மேலே குத்துன்னு சொல்லு.
மூஞ்சி மேலே ஏறி என் அண்ணன் பையன் என்ன?
ஏய் ரெடியாக கேட்கணும், பயப்படாம தைரியமா கேளு.
என்னடா பயப்பட தைரியமா கேட்கணுமா?
நான் இங்கே போ இப்போ கேளுப்பா.
என்ன பண்ணுவ? கேட்கவா?
ஆ பாய் தைரியமா கேட்கணும்.
என் அண்ணன் பையன் ஆச்சுத என்னடா
போ கேளு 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 கேளு, பயப்படாத,
கேட்க வேணாவா? ஆ என் அண்ணன் பையன் ஆச்சு என்னடா? என்ன கேட்க வேணாவா?
தைரியமா கேளு. உங்க உங்க சொந்தக்காரங்க பயப்படாத, ஒரு ரூபாய் கொடுக்க போத்துல.
என்னது? டேய் போட.
வா வா கேளு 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 கேளு. சார் சார் மேடம் மேடம் ஆமா
ஏய் வாடா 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 டேய் வாடா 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 வாடா.
வரமாட்டாரா ரெண்டு பேரும்.
அப்படி அதிக பலவுடைய மேகராஜன்.
ஆ மேகராஜன்.
டேய் இருந்தாலும் பிறப்பது ஒரு நாள், இறப்பது ஒரு நாள்.
ஆ ஆ ஒரு நாள் ஒரு நாள்.
வரலாற்றில் இப்போதான் நீண்ட நாள்.
ஆமா
நம்ம பேர் என்ன?
சோறு தந்து போது தெரியல, கறி குழம்பு.
என்ன பேர்?
சாந்தி சாந்தி.
நம்ம சாந்தி. டேய் சாந்தி என்றால் அமைதி என்ற பொருள்.
ஆ ஆமா அமைதி என்ற பொருள்.
சாந்தி என்றால் ஒரு பிறப்பது பத்து திங்கள் முன்னூறு நாள் தெரியும், இறப்பது தெரியுமா?
ஆ ஆமா தெரியாது.
முருகன் ஆடி இருந்தம்மா நைட்டெல்லாம் கூத்து.
கை கொடு பெருமையா சொல்லுவா தெரிய. ஆ ஏன்னா ஒன்று சொல்றது நீ ஒன்றும் நீ தான் வரணும்.
முருகன் நைட்டெல்லாம் ஆடி இருந்தான். இவனுக்கு பர்த்டே அன்னைக்கு பிறந்த நாள், இவனுக்கு பிறந்த நாள் கூத்தாட்டு துட்டு வாங்கினா வண்டி எத்துமானா டாடா சுமாட்சி காலி ஆகிட்டான்.
பிற பிறந்த நாள். ஆமா சந்தோஷமா போனேன். ஆ புரியல.
டாடா சுமாட்சி சேர்த்துட்டான்.
வாதாரண பார்க்க மாட்டேன், தெங்கு தூக்கி போனேன். இதை பெருமை சொல்ல.
அப்படி பிறப்பது தெரியும், இறப்பது யாருன்னா தெரியுமா?
ஆ தெரியாது.
ஆகையால் நாய் சொர்க்க நரகம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஆ சொரக்கனா நம்ம திருவள்ளூர் திருப்பாச்சூர் கீழே இருக்குது.
ஆஹா
நரக்கனா கரம கரம்புத்துறான் இருக்குது.
என்ன இருக்குது?
சொரக்கம் நரக்கம்
கண்வேட்டி.
இடம் கிடைக்கல பாப்போம், எவ்வளோ கஷ்டப்பட்டு பாப்போம்.
டேய் சொர்க்கம் என்றால் நரகம் என்றால் என்ன தெரியுமா?
சொன்னா தெரியும்.
ஒரு தாசி அம்மா வீடு, அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தைக்குது, ஆம்ப ஆம்பளை பிள்ளை.
தாசியம்மன் வீடு. தாசியம்மாவுக்கு ஒரு ஆம்பளை குழந்தை.
ஒரு மாண்டு மடிந்து சுடலங்காரி ஏற்று போறாங்க.
ஆ ஆமா.
அந்த அம்மா சொல்றாங்க, தாசி அம்மா, மகனே இத மாண்டு மடிந்து போறார்களே, அவங்க சொர்க்கத்துக்கு போறாங்களா நரகத்துக்கு போறாங்களா, போய் பார்த்துட்டு வான்னு குழந்தை காட்ட சொல்றாங்க.
ஆ மகனே. ஆ ஆ குழந்தைகள் சொல்றாங்க தாசியம்மா.
அங்க முற்றம் திறந்து முடிவு இருக்கிறாரு.
முட்டை தொண்ணூறு
டேய் முனிவர்ரா.
ஓ, முற்றம் தோன்ற முனிவர். ஆ
என்னடா இது சொர்க்க நரகம்னா எப்படி எனக்கு தெரியலையே.
ஆ தெரியலையே.
இந்தம்மா கேட்கலாமா கேட்க கூடாதா?
ஆ ஆ ஆ
சரி கேட்டுருவோம். அம்மா, சொர்க்க நரகம் என்றால் என்ன?
என்ன?
குழந்தை வந்தான்.
ஆ ஆ
அம்மா, அவர் சொர்க்கத்துக்கு போறாருமா
சொர்க்க சொல்லிட்டா.
சொல்லிட்டான்.
ஆ
இந்த குழந்தைக்கு தெரியல, எனக்கு தெரியலையே.
ஆ
அம்மா, சொர்க்க நரகம் என்ன என்ன?
ஆ
ஐயா, ஒரு ஒரு மாண்டு மடிந்து சுடலங்கரி எத்துமா சொல்ல அந்த ஊர் மக்கள் எல்லாம் பேசுவாங்க.
ஆ ஆ என்னன்னு?
இந்த போறாரு ஐயா, அவர் ஆலயம் அமைத்தார், குளம் வெட்டினார், திருமணங்கள் செய்தார், அன்னதானம் பலனெல்லாம் அளித்தார், வருவாருக்கு போவாருக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுப்பார்.
ஐயா ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த புண்ணியவான் ஒருவரை கூட ஒரு சொல்லு சொல்ல மாட்டாரு.
ஆ ஆ
அப்பேற்பட்ட புண்ணியவர் போறாரு அப்படின்னு மக்களை பேசுவாங்களாம்.
ஆ மக்கள் இங்கு சொல்லணும் சொர்க்கம்.
அதுதான் சொர்க்கம். நரகம் எப்படி?
ஆ
ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா அதுக்கு நாலு பேர் கரெக்டா இருப்பான்.
ஆமா.
அதை கெடுக்கிறதுக்கு சார சரக்கஸ்து நல்லது செய்யறதுக்கு நாலு பேர் இருப்பான்.
ஆ ஆமா.
நல்லதே செய்ய விட மாட்டான். எடுத்த உடனே அடிப்பான், இழிவான சொற்கள் பேசுவான்.
ஆ ஆமா.
அவன் மாண்டு மடிந்து போக சொல்ல சொல்லுவாங்க, இந்த போறானே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சாகக்கூடாது.
ஆ பத்து வருஷம் முன்னாடியே.
ஆமா, மனசுக்குள்ள சொல்லுவாங்க, இவன் செத்தாடாப்பா, இவன் செத்தாண்டா, ஊரே நல்லா இருக்குண்டா, அவனுக்கு நரகம்.
ஆ ஆ ஆ ஆமா.
புரியுதா?
அப்போ உனக்கு கூட கன்ஃபார்ம் நரகம் தான்.
எதுக்குடா?
வேற பக்கம்லாம் சொல்றாங்க சாமி உன் பெருமை.
டேய் அப்படி சொர்க்கம் நரகம் இதுதான்.
ஆ ஆமா.
இருந்தாலும் ஒரு குள்ள நரிக்கு அகோரமான பசி.
ஆ கொள்ள நரிக்கு பசி.
ஒருவர் மாண்டு மடிந்து சுடலங்கரை படிச்சுட்டாங்க.
ஆ பசிட்டாங்க.
புதைத்த உடனே இது போது தலைப்பாகமா நோண்டி சாப்பிடலாம்.
ஆ நரி.
ஏன்னா இந்த உடல் தன்மை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இப்ப மனிதனா பிறந்துட்டோம், ஆறு அறிவு இருக்குது.
ஆ ஆ
இந்த உடல் என்ன எதுக்கு சமம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இப்ப சொல்றது.
ஒன்றுத்துக்கு சாமி இல்லை. ஆ ஆமா.
இந்த உடல் புதைத்த உடனே குள்ள நரி அந்த நோண்டுது தலைபாகமா.
ஆ ஆ அந்த பணத்தை.
நோண்டிய உடனே இது சிவனை வணங்காத சிரம்.
ஆ சிரம்.
எங்க போனாலும் சிவனை வணங்கணும்.
எங்க சிவன் கோயிலாலும் வாங்கணும்.
ஆமா, சிவனை வணங்காத சிரம்.
ஆ சிரம்.
இதை சாப்பிட்டு என்ன புண்ணியம்?
ஆமா.
ஒரு புண்ணியம் கிடையாது.
ஆ
அது போட்டோம். இந்த பாத பாகமா போய் நோண்டலாம்.
ஆ
பாதத்தை நோண்டினால் திருப்பதி மிதியாத பாதம்.
ஆ திருப்பதி மதியாத பாதம்.
திருப்பதி மிதியாத பாதம்.
ஆ
யாரு பிறந்தாலும் திருப்பதி போகணும், சிறப்பு உண்டாகும்.
திருப்பதி போய் ஆகணும். ஆ ஆ ஆமா.
அது பொய் கிடையாது. வேத நூலெல்லாம் சொல்லுது. இந்த நாடகத்தில் வர்றதெல்லாம் பொய் கிடையாது.
போய் கிடையாது.
திருப்பதி மிதியாத பாதம்.
ஆ ஆமா.
இதை சாப்பிட்டு நம்மளுக்கு என்ன புண்ணியம்?
இல்ல.
புண்ணியம் இல்லை.
ஆமா.
சரி, இந்த கரத்தை சாப்பிடலாம்.
கரத்தன கை. ஆ ஆ ஆ
ஆமா, இந்த கரத்தை சாப்பிடலான்னு கரத்தை சாப்பிட்டால் முப்பத்தி ரெண்டு தானத்திலே தான தர்மங்கள் வழங்காத முடங்கிய கரம்.
ஆ ஒரு தரம் கூட செய்யல.
செய்யல.
ஆ
ஒருவர் இருந்தால் அந்த கரத்தால தான தர்மங்கள் செய்யல. இந்தப்பா இந்தா
இந்த சாப்பிடு, இந்த துட்டு.
இந்த தான தர்மம் செய்யாத கரத்தை, அதர்மமே செய்த கரத்தை, அனைவரும் அடித்த கரத்தை நம்ம எப்படி புசிக்கிறது?
ஆ ஆ ஆ
இது சாப்பிட தேவையில்ல.
குள்நரி சாப்பிடல கை கூட.
கொள்ள நெருக்க அவ்வளவு அறிவு.
ஆமா.
சரி, இது போட்டோம்.
ஆ
இந்த மார்பகம் சாப்பிடலாம்.
ஆ ஆ
மார்பகத்தை பார்த்தா உடன் பிறப்பில்லாத மார்பகம்.
ஆமா.
அண்ணன் தம்பி பிறந்தா அக்கா தங்கச்சியோடு பிறக்கணுமா?
அப்பதான் வச்சுக்க முடியும்.
ஜெய், அண்ணன் தம்பி பிறந்தால் அக்கா தங்கச்சியோடு பிறக்கணும்.
ஆ ஆமா.
இப்போ ஒரு அண்ணனும் தம்பியை செத்துட்டாங்க, அக்கா தங்கச்சி இருக்கும்.
ஆ ஆமா.
அண்ணன் செத்துட்டாருன்னு இந்த அக்கா தங்கச்சிகளுக்கு கேட்கும், சொல்லுவாங்க.
கேட்கும். நானு
அந்த அம்மா ஒடியாருவாங்க.
ஆ ஆ அண்ணா,
பஸ் விட்டு இறங்கணும். என்ன அண்ணா, அருமை அண்ணா, என்னை அருமை பெருமையாக வளர்த்த அண்ணா, எனக்கு வருஷ வருடத்திற்கு ஒரு முறை ஆடை கொடுத்த அண்ணா, என்னை அருமையாக பார்த்த அண்ணா, நீ மாண்டு மடிந்தாயே அண்ணா என்று மாரோடு மாறு அடித்துக் கொண்டு அண்ணன் மார் மீது அடித்து அழுவார்கள்.
ஆ ஆ ஆ தங்கை.
புரியுதா?
ஆ
அப்பேற்பட்ட இந்த மார்பகம் உடன்பிறப்பில்லாத சகோதரர் இல்லாத இந்த மார்பகத்தை நான் சாப்பிட மாட்டேன் என்று போது, டேய், ஒருவர் பிறந்தால் புகையோடு பிறக்கணும்.
ஆ சாப்பிட மாட்டேன் ஆ ஆ புகழோட.
புரியுதா?
ஆ
நீ எத்தனை தவறுகள் செய்தாலும் ஒரு பக்கம் போகும் அதர்மம், தர்மம் செய்தால் ஒரு பக்கம் போகும்.
செய்தாலும் ஒரு பக்கமோ. ஆ ஆமா.
நீ மாண்டு மடிந்த பிறகும் உன்னுடைய குலமாகப்பட்டது குடும்பமாகப்பட்டது இந்த தர்மம் தான் காக்கும்.
ஆ ஆ தர்மதான் கார்க்கம்
அதர்ம ஐசிடும்.
அழிக்கும். ஆ
ஒரு மகனுக்கு தீமை வருதுன்னா அந்த தர்மம் காப்பாத்த நேத்தி.
ஆ ஆமா.
டேய், ஏன் சொல்றேன்னா, மகாபாரதத்திலே கருணை நிறைந்த கர்ணன் மோட்சம்.
ஏன்? ஆ கர்ணமோட்சம்.
அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் யுத்தம் நடக்குது.
ஆமா.
யுத்தத்திலே கண்ணன் அருள் கொண்டு சிவன் சிவனிடத்திலே பெற்ற பாசுபதத்தை கொண்டு அந்த பாசுபதத்தை கணை விடுகிறாரு அர்ஜுனன்.
ஆ ஆ அர்ஜுன.
கண்ணன் இது மார்பில் சல்லடியா தொலைக்குது.
ஆ ஆ
அந்நேரத்துக்கு அவர் முப்பத்தி ரெண்டு தானத்திலே முப்பத்தி ஒரு தானம் செம்பனா செய்து வராரு.
ஆ ஆமா.
கண்ணபிரபு தர்ம தேவதை ஆயிராங்க.
ஆ
மகனே, இந்த உலகத்திற்கு தர்மமாகப்பட்டது செய்கின்ற ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் நீ ஒரு ஆள் இருக்கிறியே என்று அந்த நேரத்தில் அந்த தர்ம தேவதை அந்த பானமெல்லாம் விடுறாரு அதிகமா.
ஆ ஆமா.
அந்த பானமெல்லாம் மாலையா போய் விழுது கர்ணனுடைய மார்பில.
கர்ணனு ஆ
அதனால தான் சொல்றது, அந்த உயிர் போகவில்லை.
ஆ
ஏன்னா அந்த முப்பத்தி ஒரு தானம் வந்து அவரை காக்குது.
காக்குது.
பாக்குறாரு கண்ணபிரானு, அடடா, கர்ணனுடைய உயிராகப்பட்டது போகவில்லை என்றால்
ஆ
பாரத யுத்தம் முடியாது என்று ஒரு அந்தணராக வடிவெடுத்து கர்ணனிடத்தில் சென்று, ஐயா எனக்கு ஏதாவது பொன்பொருள் கொடுங்கள் என்று கேட்கிறார் யாசகம்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஐயா நானோ குருட்சேத்திர பூமியிலே அர்ஜுனுடைய பாசுபதத்தை களைப்பட்டு சாய்ந்திருக்கின்றேன், என்னிடத்தில் இருப்பதை கேள் என்றாரு.
ஆ
இதுதான் கண்ணபிரான் பார்க்கிறாரு. கர்ணா, இந்த உலகத்திலே ஆதி முதல் கொண்டு இதுவரையில் நீ முப்பத்தி முப்பத்தி ரெண்டு தானத்திலே முப்பத்தி ஒரு தானம் செவ்வன செய்து வந்தாய்.
ஆ ஆ
அன்னதானத்தை விடுத்து இந்த முப்பத்தி ஒரு தானத்தை எனக்கு தார வார்த்து கொடு கேட்கிறாரு.
ஆ ஆ
அந்தனரா போய் கர்ணனை ஏமாற்றி கர்ணன் கொடுக்கின்ற குணம் அந்த முப்பத்தி ஒரு தானத்தை தார வார்த்து கொடுக்கிறாரு.
ஆமா. ஆ ஆ
அப்பதான் அவருடைய உயிர் போகுது.
உயிர் போகுது.
நாடகம் நான் சும்மா கிடையாது, புரியுதா?
கிடையாது. ஆமா.
ஆகையால் ஒரு மனிதனாக பிறந்தால் தான தர்மங்கள் செய்யணும், நல்லது செய்யணும்.
ஆ ஆமா. ஆ
யாருன்னா ஒரு ஆள் நல்லது செய்தா குறுக்கு போக கூடாது.
போகக்கூடாது.
அந்த அது போனா அந்த குடும்பத்தையும் அழிச்சுட்டு போவோம்.
ஆ
யாராவது அதர்மம் செய்த குடும்பங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்ல சொல்ல பார்க்கலாம், இருக்கே இருக்காது.
அது சொல்ல மாட்டாங்க.
தான தர்மங்கள் செய்வாங்க ஏழையா, அவங்க பசங்க பெரிய பெரிய பணக்காரா இருப்பாங்க, உண்மைதானே?
ஆ ஆமா.
சரி, இருந்தாலும் இது அந்த கிடு கிடு அகில வரிக்க அந்த கிடு கிடு அந்த கிடு கிடு அகிலமாய் வரிக்க வீர கொடுவதாகினார் மேகராஜன்.
ஆ
வீர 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 டேய், ஒருவருடைய குடும்பம் எல்லாம் எப்படி அழியும் தெரியுமா?
ஐயா. ஆமா. தெரியாது ஐயா.
நல்லா சம்பாதிப்பாரு, சம்பாதிக்க திரும்ப வீட்டுல சேர்க்க மாட்டாரு.
ஆ கேட்க மாட்டாரு.
ஒரு ஒரு பழக்கம் வச்சுக்குவாரு, சூதாட்டம்.
ஆ சூத்தாட்டம்.
சூத்து கூட ஆட்டுவாங்க,
ஓ ஓ சூதாட்டமா?
சூதாட்டம் சூதாட்டம்.
சூதாட்டம்.
ஆமா.
மனைவி வேற மனைவி இடத்தில் செல்வது.
ஓ ஒப்பாட்டியாட்ட உன்னை போல.
அதை நான் சொல்றேன், அதை கரெக்டா சொல்லு.
ஆ
ஏய், சரக்கு சரக்கு அடிப்பது.
ஏக்கா பாப்பா. ஆமா.
இந்த குடும்பம் எல்லாம் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது.
ஆ கிடையாது.
மொத்த பணமெல்லாம் போய்க்கினே இருக்கும்.
ஆமா.
இவன் வரவன் சரக்கு அடிக்கிறோம், குடும்பம் தெரியாது, பொண்டாட்டி பிள்ளைங்க தெரியாது, அண்ணன் தம்பி தெரியாது, பாசம் தெரியாது.
ஆ தெரியாது. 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 தெரியாது.
நாலு மாசம் ஆச்சுன்னா சரக்கு தான் தெரியும்.
ஆமா.
எத்தனை மணி?
ஆமா, நாலு மணி.
நாலு மணி ஆச்சுனா சரக்குன்னு குடிச்சிட்டு போனவன் சும்மா போக மாட்டான்.
ஆ
போய் அம்மா பொண்டாட்டி அடிப்பான், அம்மாவை அடிப்பான், பிள்ளைங்களெல்லாம் அடிப்பான், அக்கம் பக்கம் சண்டை போடுவான்.
ஆ ஆ ஆ.
இவன் சரக்கு
இவன் குஸ் இவன் குடிச்சிட்டு போறான். என்ன பொண்டாட்டி சும்மா இருந்தா ஏமா அடிக்க போறான்?
என்ன பண்ணுது பொண்டாட்டியா?
அவன் கட்டிங் குடிச்சிட்டா இவன் ஏற்றி விட்டுறா.
என்ன
எடுக்கிறான் கட்டியா மைய உடைக்கிறான் மண்டியே ஏறி பேசி போத.
கண்பெட்டி. அதனால் இந்த மெய் என்றால் உடல், இந்த மெய்யில் இருக்கின்ற இது மாண்டு மடிந்து போகின்ற சமயத்தில் இந்த ஆவி சொல்லுமா, அடடா இந்த மனுஷன் உடம்புல இருந்துமே என்ன அழகான உடம்பு, இன்னும் கொஞ்ச நாள் ஆண்டவன் அந்த பிரம்மதேவன் எழுதி கூடாதா, என்ன மகிழ்ச்சியோடு போவோம் அந்த ஆவி.
ஆ உடல். ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அதர்மம் செய்கின்றவன் எப்போ இவன் இவனை விட்டுடா போகணும் இந்த ஆவி என்று சொல்லுமா.
ஆ
இருந்தாலும் டேய், இந்த மேகலோகத்தை அருமை பெருமையாக ஆட்சி செய்து வருகின்றேன்.
ஆ ஆ ஆமா.
புரியுதா?
ஆ
சரி, யார் ஆபரணம் எப்படி இருக்குது?
ஜொலிக்கிறது ஐயா.
இந்த ஆறும் பல பல அழகு பூஜை கண்டுட்டா ஆறும் பல பல அழகு பூஜை கண்டுட்டா அன்புடன் வந்து மேவினான் மேகராஜன், அன்புடன் வந்து மேவினான் மேகராஜன். அருள் கூடல் அருள் கூடல் அருள் கூடல் சாமா.
வாங்க மச்சான் மன்னாரே, மனசு ரொம்ப பேஜாரு. வாங்க மச்சான் மன்னாரே, மனசு ரொம்ப பேஜாரு. பணமத்தில வவாலே வந்தவர் டாபரு. பணமத்தில வவாலே வந்தவர் டாபரு. வந்தவர் வந்தவர் டாபரே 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 டாபர்.
டாபர் என்னன்னு அர்த்தம்?
நல்ல வார்த்தை அடிக்கிறோம் டாபர்னு அர்த்தம்.
அடிக்காதவன் உத வாங்குறவன்
சம்சாரி. நான் பத்தினி.
பீரோல மூத்திரம் பெஞ்சு போயிருங்க என்னடா தெரியும்?
ஐயா உள்ள கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் ஏய் ஏம்மா, மெட்ராஸ்ல நாங்க நாடகம் ஆட்டு வந்தோம். திருவள்ளூர் ஸ்டேஷன்ல இருக்கிறோம்.
ஐயா தண்ணி குடிக்க கூப்பிடுறாங்க.
எல்லாருக்கும் ஒரு ஒரு பாட்டில் குத்தாங்க. நான் சரக்கு எதுவும் அடிக்க மாட்டேன், எனக்கு குத்தாங்க. சரி வித்து பிரியாணி சாப்பிடலாம் வச்சிருந்தா எப்படி தூக்கிட்டாமா எத்துமா வீட்டில் குடிச்சிட்டு நேரம் வந்தா மூத்திரம் வந்துருச்சு இவனுக்கு. டேய் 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 மூத்திரம் வந்துச்சு. என்ன பண்ணா அவங்களுடைய ரத்த கடு நேரம் திறந்தா வெளியே வந்து மூத்திரம் போயிட்டு போயிட்டு ஒரு பாட்டில் இன்னொரு சரக்கு அடிச்சுட்டு போத ஆளுக்கு கண்ணு மணி தெரியல. தூங்கி எழுந்து மூத்திரம் முட்டிக்கிச்சு. வந்தாமா இந்த பக்கம் போறவன் இந்த பக்கம் போடுறான். பீரா பக்கம் திறந்தாரு. அவன் பொண்டாட்டி பட்டு போட மேல மூத்திரம் தட்டிக்கிறாரு. எப்படிக்கிறான் பாரு. தோட்டத்திலே மோட்டத்திலே செருப்புல அடிச்சிச்சு.
அதான் ஒரு பெருமை. நான் இந்த ஊர்ல மட்டும் அடிக்க மக்கிறாங்க எல்லாம் அடிச்சுங்க தான் ஆம்பியான.
சரி டேய், மகனை பார்த்து விட்டேன்.
ஆ ஆமா.
என் அருமை மகள், ஒப்பற்ற மகள், ஒரே மகள் அன்னவளை பார்க்கணும்.
ஆ ஆ ஆ மின்னல் ஒளி.
குழந்தை மின்னலொளி.
ஆமா.
என் மகள் யாரு?
மின்னல் ஒளி.
மின்னலொளியை பார்க்க வேண்டும்.
ஆமா.
மின்னலொளியை பார்த்து நல்லதொரு செய்திகளெல்லாம் சொல்லணும்.
ஆ ஆமா.
குழந்தை அம்மா நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்கணும்.
ஆ ஆ
என்ன குழந்தைக்கு தெரியாதுல்ல.
இதோ குழந்தை போது பஸ் இந்த குழந்தை பப்படா.
சரி, இருந்தாலும் நான் அடுத்ததாக சீக்கிரம் சென்று மின்னலொளி ஆட்சி வரணும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆ.
அதுக்கு முன்னாடி இந்த சபையை வணங்க பிறகு வந்து.